பிள்ளை, நம்மள நிறைய பேர் வந்து Heater வந்து யூஸ் பண்ண முடியாமல், Heater வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்க முடியாமல், அதுவும் இந்த குளிர்காலத்துல எல்லாம் வந்து குளிக்கிற தண்ணி வந்து சூடாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ரொம்பவே குளிராக இருக்கும். மார்கழி மாதம் ஆனால் சொல்லவே வேண்டாம், ரொம்பவே குளிராக தான் இருக்கும். அந்த டைம்லலாம் நாம் வந்து சூடு தண்ணியில் குளிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம் கேட்டலாம். அப்படி வந்து நாம் வந்து கடைக்கு போகாமலே, Heater கடையிலேருந்து வாங்காமலே நாம் வீட்டிலையே செய்யலாம் மக்களே. அந்த ஒரு ஐடியாவை தான் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ அது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள் கேட்டலாம் மக்களே. அப்போந்தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ ஆ ஆஹா எம்மா. ஓகே மக்களே, இந்த ஒரு பேக்கெட்டை நீங்கள் வாங்கணும் கேட்டியலா. Heater எலிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த பேக்கெட்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும் கேட்டியலா. கடையிலெல்லாம் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதுவும் இதை வந்து 1500 வால்டேஜில் நீங்கள் வாங்கணும் கேட்டியலா. இது வந்து ரூபா வந்து ஒரு 100 ரூபா தான் இருக்கும். இதை ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஐடியாவை வந்து யூஸ் பண்ணுறது வந்து சுலபமாக யூஸ் பண்ணிடலாம். இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு கம்பி மக்களே. அதுவும் வந்து இந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பியை எடுத்துக்கோங்க. கட்டியான உள்ளதுலேயே வந்து கட்டியாக இருக்கும்ல அந்த கம்பி, ஒரு 100 ரூபாய்க்கு மேலே இருக்கும் ரேட்டு. அந்த மீட்டர் வந்து 100 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த கம்பியை வாங்கிக்கோங்க. என்ன கம்பி வாங்கிட்டீங்களா? அந்த கம்பியை வாங்கினதுக்கு அப்புறமேட்டு 2 ஒயரை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கணும். ரொம்ப டைட்டான ஒயரு, அந்த மீட்ரு வந்து ரொம்ப ரேட்டு காஸ்ட்லியானது வாங்கிக்கோங்க. ஸோ அந்த 2 ஒயரையும் வந்து வீட்டில் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பழைய ஒயரெல்லாம் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை வராது. ஸோ அந்த ஒயரை நீங்கள் 2 ஒயரை எடுத்துக்கோங்க. 2 ஒயரை எடுத்து சென்டரில் குறுக்க ஒரு கம்பி மாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங் இருக்குது தெரியுமா, நீங்கள் கடையிலேருந்து வாங்க சொன்னேன் 1500 வோல்டேஜ், அந்த ஸ்ப்ரிங்கை வந்து ப்ளஸ்ஸு மைனஸு இந்த 2 சைடும் பொருத்தணும் மக்களே. நாம் வந்து கரண்ட்டுக்கு லைன் கொடுக்கும்போது ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த ரெண்டையும் சேர்த்து தான் லைன் கொடுப்போம். எந்த ஒரு விஷயமாகட்டும் மக்களே, ப்ளஸ்ஸு மைனஸு வேணும் மக்களே. லைஃப்லேயும் ப்ளஸ்ஸு மைனஸு இருக்க தான் செய்யுது, அதே போல் கரண்ட்லேயும் ப்ளஸ்ஸு மைனஸு வேணும். என்ன மக்களே, புரிஞ்சுதா மக்களே? இந்த ப்ளஸ்ஸு மைனஸு ஒயரை எடுத்துகிட்டு போய் தான் நாம் அங்கே போய் சொருவ முடியும் கரண்டில். ஸோ நீங்கள் வந்து ப்ளஸ் மைனஸ் வர மாதிரி 2 சைடுமே அழகாக வந்து இந்த ஸ்ப்ரிங்கை வந்து அழகாக மாட்டிருங்க. நான் மாட்டுறோம் பார்த்தீங்களா, கட்டிங் பேரை வச்சு நல்லா வந்து டைட் பண்ணிக்கணும். போல்டு நட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நல்லா டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே டைட் பண்ணியிருக்க மக்களே. அப்போ தான் உங்களுக்கு ஷாக் அடிக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும் மக்களே. இப்போ வந்து நம்ம ஒயர் ரெடி ஆகிட்டு மக்களே, டான் டான் டஹான்னு வந்து நம்ம ஒயர் வந்து ரெடி ஆகிட்டு கேட்டலாம் பக்காவா. ஏ எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த ஒயரு, சூப்பராக அருமையாட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இதை வச்சு தான் நாம் வந்து ஹீட் பண்ணி குளிக்க போகிறோம். இது எப்படி சக்ஸஸ் ஆகும்னு பார்த்துக்கலாமா? நாம் இதுக்கு லைன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பக்கெட்டு நிறைய தண்ணியை நாம் எடுத்துக்கணுமே. இந்த பக்கெட்டு நிறைய நிரம்பி வழிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஃபுல் ஆக்கி தான் நான் வந்து கொண்டு போகிறேன். அழகா ஒரு பக்கெட் நிறைய தண்ணியை நிரப்பி அதை ஹீட் பண்ணி குளிக்கும்போது அழகாக இருக்குங்க. அப்படியே வந்து இந்த கூலிங் கிளைமேட்டில் வந்து ஹீட் தண்ணியை குளிக்கும்போது சூப்பராக இருக்கும் மக்களே. ஏங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது வந்து ரொம்ப குளிர்காலத்தில் ரொம்ப ஹீட் பண்ணி தண்ணியை ஹீட் பண்ணி குளிக்கிறது குடிக்கிறது பிடிக்கும்னு சொன்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் கமெண்ட் போட்டுட்டு போங்க மக்களே, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மக்களே இந்த சின்டெக்ஸில் இருந்து தான் வந்து தண்ணி அழகாக நிரம்பி வழிஞ்சு பொங்குது. இப்போ வந்து நான் வந்து பக்கெட்டு ஃபுல்லாகவே வந்து தண்ணியை நிரப்பிட்டேன். இப்போ நான் வந்து இதை ஹீட் பண்ண போகிறேன். அப்புறம் ஹீட் பண்ணிடலாமா மக்களே? இந்த ரெண்டு ஒயரையும் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்பியை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன் மக்களே. அதுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த ஒயரை வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸு ரெண்டு சைடும் வந்து நான் வந்து லைனு கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் கூட நீங்கள் வந்து சொருகி வைக்கலாம். ப்ளக் பாயிண்ட்னா ப்ளக் பாயிண்ட் எல்லாம் மாட்டி அதில் வந்து நீங்கள் சொருகி வைக்கலாம். ஸோ இங்கே வந்து ப்ளக் பாயிண்ட் இல்லை, அதனால நான் வந்து இந்த மரக்கட்டை இருக்குது தெரியுமா, மரக்கட்டையில் தான் லைன் வரங்கிட்டலாம், லைன் வரக்கூடிய கம்பியெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கெட்லேயும் நம்ம வந்து தண்ணியை ஹீட் பண்ணவும் செய்யலாம். அதே நேரத்தில் ஒன்று ஒன்றாவும் ஹீட் பண்ணவும் செய்யலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டாவும் மாட்டிக்கலாம். ஸோ ரெண்டாக மாட்டும்போது கேர்ஃபுல்லான விஷயம் வந்து எர்த்தடிக்காமல் பார்த்துக்கணும் மக்களே. இங்கே பார்த்தீங்களா எப்படி எர்த்தடிக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும் எர்த்தடிக்கிறது. பார்த்தீங்களா தீ எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? ஸோ அதனால இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பக்காவாக நீங்கள் வந்து கவனமாக வந்து இருக்கணும் கேட்டீங்களா? அதுவும் வந்து இந்த ஹீட் ஆகிற தண்ணியில் வந்து கையை வந்து விட்டுறக்கூடாது, நம்ம ஷாக் அடிக்கும். அதே மாதிரி ஸ்லீப்பர் போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய நாம் வந்து ப்ரொடெக்ஷனை நம்மளை வந்து நம்ம வந்து ப்ரொடெக்ஷனாக வச்சுக்கணும்ல மக்களே. ஸோ அது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் வந்து பத்திரமா இருங்க ஃபஸ்ட்டு. ஸோ தண்ணி அதுக்கப்புறம் தான் கேட்டீங்களா, தண்ணி சூடு பண்ணுறதெல்லாம் அப்புறம் தான். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ நான் வந்து ப்ளஸ் மைனஸ் எல்லாமே கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன மக்களே, பாருங்கள், நான் வந்து ஒரு ரீகப் கொடுத்துருக்கேன் மக்களே. வந்து 200 ரூபான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, 100 ரூபான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்ப்ரிங்கு கம்பி இது வந்து 200 ரூபா 100 ரூபாலாம் இல்லை மக்களே, வெறும் வந்து 45 ரூபா தான். 45 ரூபா கூட வராது மக்களே. ஸோ அதனால் இந்த ஒரு கம்பியை வாங்கிக்கோங்க. 45 ரூபா செலவில் நீங்கள் அருமையான Heater வந்து நீங்களே ரெடி பண்ணி குளிக்கலாம் மக்களே. கடையில் போனீங்க அப்படின்னா 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா கிட்ட ஆகும் கிட்டல. அதுக்கு 45 ரூபா செலவு பண்ணுறதுல ஒன்றும் குறைஞ்சி ஒன்றும் போயிட மாட்டியே. ஒரு 45 ரூபா செலவு பண்ணுங்களா. இங்கே பார்த்தீங்களா மக்களே, அழகாக அப்படி அழகாக வந்து நம்ம வந்து லைனிங்லாம் கொடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியை வந்து நாம் வந்து அழகாக எப்படி ஹீட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. தண்ணி எப்படி நுர வருது பார்த்தீங்களா, அழகாக நுர வருது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. அப்புறம் என்ன பார்த்தீங்களா, நம்ம வந்து குளிக்கிறதுக்கு வந்து தண்ணி செம்மையாக ரெடி ஆகிட்டு நம்ம ரெடி பண்ண மிஷின் வந்து நாம் ரெடி பண்ண விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிட்டு மக்களே. Plan is success. So I am very happy மக்களே. நீங்களும் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் மக்களே. இது தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க மக்களே. இந்த வீடியோவை அதனால் ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க மக்களே. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து சூடு பண்ணி குளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
Heater இல்லாமல் கஷ்டப்படுவாங்க மக்களே. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உதவாட்டாலும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாகவே வந்து தேவைப்படும் மக்களே. ஸோ உங்களுக்கு உதவாட்டாலும் மற்றவங்களுக்கு தேவைப்படும். அதனால் ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க மக்களே. நீங்களே வந்து வீட்டில் வந்து ஹீட்டரை ரெடி பண்ணி குளிக்கலாம் மக்களே. அதுவும் இல்லாமல் கன்னியாகுமரியில் வந்து இப்போ ரொம்பவே குளிர்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் வந்து கன்னியாகுமரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆந்திராவில் இருந்தாலும் சரி, வெளியூருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, இந்த விஷயம் வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. நமக்கு இல்லை, எல்லாருக்கும் வந்து அவசியமான ஒன்று. ஏன்னா நம்ம உடம்ப வந்து நம்ம பார்த்துக்கணும் மக்களே. நீங்கள் வெந்நி தண்ணியில் குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே ஆகாது. இப்போ நீங்கள் வந்து ஹீட் பண்ணி குளிச்சதுனால, ஹீட் பண்ணி குளிக்கிறதுனால தண்ணியை உங்களுக்கு தான் வந்து பாதுகாப்பு கேட்டீங்களா. நீங்கள் வந்து இப்போ வந்து வெந்நீர் ரொம்பவே வந்து கூலிங்கான தண்ணியில் குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கூலிங்கான தண்ணியில் குளித்தா என்ன ஆகும்? நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும், காய்ச்சல் வரும், இந்த மாதிரி நல்ல நிலமையெல்லாம் வரும். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணி குளிக்கிறது ரொம்பவே அவசியம். ஸோ இது தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால இந்த வீடியோ ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுங்க இந்த வீடியோவை பார்த்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் வந்து, நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் வந்து எங்களால் வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எப்படி எங்களுக்கு நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்? உங்களுடைய சப்போர்ட்டு தான் எங்களுக்கு வந்து தேவை கேட்டல மக்களே. அதனால ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Tata, bye, see you.